சென்னை புழல் பகுதியில் உள்ள புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு பள்ளி முதல்வர் சுனிதா தலைமை தாங்கினார். விழாவில் சமத்துவம் உணர்த்தும் வகையில் ஹிந்து, கிறிஸ்தவம், முஸ்லிம் ஆகியோரின் வேதங்கள் வாசிக்கப்பட்டன. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக மாமன்ற உறுப்பினர் சேட்டு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி மாணவ மாணவிகள் பங்கேற்ற அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
I welcome you all for the celebration. Let's start the joyful day with divine invocation.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.